நரகத்துடைய விளிம்புல சஃபுல முதலாவது நிக்க கூடிய மனிதர் ரசூலுல்லா கூடிய பெரிய அப்பா அபு தாலி அபு கொண்டுதான் நரகத்தை எல்லாம் ஓபன் பண்ணுவார் முழு நரகவாதிகளும் பார்த்து கொண்டிருப்பார்கள் நரகம் திறக்கப்படும் நரகம் திறக்கப்படும் அபு தாலி முதலாவது நிற்பாரு அல்லாவுடைய கட்டளை சபானியாக்குவரும் அந்த நெருப்பாலான நெருப்பாலான ரெண்டு ரெண்டு கொண்டு செருப்பு கொண்டு வரப்படும் கண்ணியமானவர்களே நான் சொன்னேனே நரகம் சாதாரணமான படைப்பல்ல உலகத்தில் செருப்புக்கு நெருப்பு பிடித்தால் எரிந்து சாம்பலா போகும் உலகத்தில் ஆடைக்கு நெருப்பு பிடித்தால் எரிந்து சாம்பலா போகும் ஆனால் நரகம் செருப்பாக இருக்கும் அந்த செருப்பு நெருப்பாக இருக்கும் உடுப்பாக இருக்கும் அந்த உடுப்பு நெருப்பாள இருக்கும் விரிப்பாக இருக்கும் அந்த விரிப்பே அல்லாஹ் நெருப்பாள படைத்திருப்பான்